இந்த தோட்டத்தை பார்த்தீங்களா? இந்த தோட்டம் ஒரு பயனற்ற தோட்டமாக மாறிட்டு. இந்த தோட்டத்தை யாரும் பண்படுத்துறதில்ல, பயன்படுத்துறதில்ல. எல்லாமே முடிஞ்சு போயிட்டு அப்படிங்கிற நிலமையில இருக்குது. இதுபோல் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிட்டு இனி எனக்குன்னு எதுவும் இல்லை, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, நான் தனிமையாயிட்டேன், எனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் கலங்கி போய் நிற்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து ஏற்கனவே முடித்து விட்டார். அந்த இயேசுவை நீங்கள் நோக்கி பாருங்கள். அவருடைய வேதத்தின் வசனம் சொல்லுது, ஏசாயா தீர்க்க தரிசனம் 41ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆம் வசனத்தில் சொல்லுது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பல தோல்விகள், வாழ்க்கையில் நம்ம ஏன் வாழ்கிறோம், எதுக்காக வாழணும் அப்படின்னு நீங்கள் கலங்கி போய் நிற்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை தேற்றுகிறார். அவருடைய வார்த்தை உங்களை வாழ வைக்கும். மனிதன் கைவிடலாம், நம்முடைய மாமிசம் அழுகி போயிடலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், உறவுகள் தேடாமல் இருக்கலாம், கூட இருக்கிறவங்க உங்களுக்கு எதிராக இருக்கலாம். எல்லா சூழ்நிலையிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை காக்கும்படிக்கு, உங்களை ரட்சிக்கும்படிக்கு அந்த தேவன் என்றென்றைக்கும் உங்களோடு கூடவே இருக்கிறவராக இருக்கிறார். அவரை தேடுங்க, அவரை ஆராதிங்க, அவரோடு பேசுங்க. உங்களுக்கு வேதம் கிடைத்தா வேதத்தை வாங்கி வாசிங்க. ஒரு நண்பனோடு பேசுகிறது போல் தேவனிடத்தில் பேசுங்க. அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும், கவலைகள் எல்லாம் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.